ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து முதல் திருமொழி மூன்றாவது பாசுரம். தாரேன் பிறர்க்கு உன்னருள் என்னிடை வைத்தாய், ஆரேன் அதுவே பருகிக் களிக்கின்றேன், காரை கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாயை உகந்து அடியேனே. தாரேன் பிறர்க்கு உன்னருள் என்னிடை வைத்தாய், ஆரேன் அதுவே பருகிக் களிக்கின்றேன், காரை கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாயை உகந்து அடியேனே. உன்னருள் என்னிடை வைத்தாய், நீ வந்து என்னிடம் அருள் காட்டினாய். பிறர்க்கு தாரேன், இந்த அருளை நான் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். அதான் அர்த்தம். உன்னருள் என்னிடை வைத்தாய் பிறர்க்கு தாரேன் அப்படின்னு அன்வயம் பண்ணிக்குவேன். அப்புறம் பெருமாள் பெருமாளை பற்றி இப்படி சொல்கிறார். காரை கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாயை. காரை கடல் மேகங்கள் படிந்திருக்கிற பார்க்கடல், மலையே திருவேங்கட மலை, திருக்கோட்டியூரே திருக்கோட்டியூர், இவைகளெல்லாம் உகந்தாய். இந்த இடத்துலலாம் உகந்து நீ வாசம் செய்கிறாய், நித்திய வாசம் செய்கிறாய். காரை கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாயை உகந்து அடியேன், உன்னை நான் உகக்கிறேன். உகந்து அடியேன், அப்படி உகந்த உன்னை நான் உகக்கிறேன். அப்படிப்பட்ட அடியேன் ஆரேன், அப்படி உகந்தாலும் எனக்கு திருப்தி ஆகவில்லை. இதுலேயும் அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. உன்னருள் என்னிடை வைத்தாய் பிறர்க்கு தாரேன், காரே கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாயே அடியேன் உகந்து அடியேன் ஆரேன். எனக்கு திருப்தியாக இல்லை. அதுவே பருகி கழிக்கின்றேன். அதுவே என்ன, முதல் வரியில் சொன்ன அருள் இருக்கா, அந்த அருளை பருகி கழிக்கின்றேன், சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறேன். உன் அருள் கிட்டியதே அதுவே பெரிய விஷயம், அதையே பருகி நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் படிக்கலாமா? தாரேன் பிறர்க்கு உன்னருள் என்னிடை வைத்தாய், ஆரேன் அதுவே பருகி கழிக்கின்றேன், காரை கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாயை உகந்து அடியேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய.